எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இன்றைக்கி டே ஃபிஃப்டீனில் இருக்கோம். இன்றைக்கி வந்து present continuous tense வந்து பார்க்கலாம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னால் என்னென்னா, தற்போது நடந்து கொண்டு இருக்கிற நிகழ்ச்சி. சாதாரண ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து நம்ம இப்போ பார்த்தோம், நடக்கிற நிகழ்ச்சின்னு பார்த்தோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இதில் கொண்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி வருது, சரிங்களா? இப்போ கொண்டு அப்படின்னு நமக்கு வர்றதுனால அதுக்கு வந்து நம்ம ஐஎன்ஜி சேர்க்கணுங்க. இருக்கிற அப்படின்னு எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, அதுக்கு வந்து பி ஃபார்ம் வெர்பில் ஆமோ ஈசோ ஆரோ ஏதாவது ஒன்று வந்து சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்தணுங்க. நடந்து கொண்டு இருக்கிற அப்படிங்கிறத வழக்கு தமிழில் வந்து நடந்துகிட்ருக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நடந்துட்டு, நடந்துக்கிட்டு, நடந்து கொண்டு இப்படின்னெல்லாம் வரும்போது எல்லாமே நம்ம வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்த்துடுங்க. கூடவே வந்து ஆமோ ஈசோ ஆரோ வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஐ ஆம் ரைட்டிங், நான் எழுதி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வருது. ரூல்ஸ் வந்து பார்த்துடலாம். ஐக்கு வந்து am plus verb plus I N G வரணுங்க. We, you, தே மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூரல், அதனால் ப்ளூரல் ஃபார்மில் வந்து are plus verb plus I N G வருது. He, she, it இது மூணுமே சிங்குலர், அதனால் இது கூட is plus verb plus I N G வந்து நம்ம சேர்க்குறோங்க. எக்ஸாம்பிள்ஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.